ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமைச்சதை ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், இதுக்கு உள்ள ருசியை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆனால் இந்த பக்கமே நம்ம அதிகமாக கீரை தண்டுகளை தூக்கி வெளியில் போட்டுறோம். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதோடைய ஹெல்த்து, இது சாப்பிட்டா ஒரு பசி அதிகமாக எடுக்காமல் இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, லைக் கொடுக்குறவங்க, என்னுடைய வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவையும் நட்பையும் கொடுங்க friends. Thank you friends, thank you farmers, thank you so much friends. கீரைத்தண்டு பொரியல் நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு. Thank you, thank you so much friends. இது முளைக்கீரை கட்டு, நல்ல பெரிய கட்டு, இருபத்தஞ்சி ரூபா பாண்டிச்சேரியில் இப்போதைக்கு விற்கிது. இது இந்த தண்டுகள் பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக அழகாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. இதை வந்து நான் இன்றைக்கி கீரையை கடைஞ்சிட்டு அடுத்த நாள் நம்ம தண்டுகளில் சாம்பார் வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம், கூட்டு கூட வைக்கலாம். இந்த தண்டுகளை வீணாக்காமல் நான் சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன், ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது தேங்காவே பயன்ப தேங்காய் இல்லாமல் சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் அதை கூட பாருங்கள். அது அரைக்கிற தண்டு நீங்கள் பாருங்கள். நான் அடுத்தது இந்த தண்டுகளை உபயோகப்படுத்தி அடுத்த சமையல் செய்வேன். Thank you friends. N video தொடர்ந்து பாருங்கள். நன்றி friends. Hello friends, good morning friends. நம்ம இன்றைக்கி கீரைத்தண்டு பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் எண்ணெயை காய வச்சுக்குவோம். நான் இது காலை சமையல்லே செஞ்சிடுறேன், மதியத்துக்கும் வேண்டியது. ஒரு நாலு ஊறுகாய் மிளகா, மோர் மிளகா, இப்படி ஒரு ஒரு பேர் சொல்லுவோம் நம்ம, வறுத்து எடுத்துக்கலாம். முதல்லையே இதை கடைசியாக நம்ம நுணுக்கி போட்டுருவோம். இது நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம அந்த தண்டு பொரியல் சாப்பிடும்போது. பக்கத்தில் காரக்குழம்பு சாதம் தயாராகிடுச்சு. மதிய சமையல் தான், அதை காலையிலே செஞ்சுட்டேன். செஞ்சுட்டே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் தீயை குறைச்சிக்கின்னு நம்ம தேங்காய் துருவிக்கிட்டு இருக்கேன். அந்த தேங்காயில் கொஞ்சம் தேங்காவை நம்ம இப்படி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு வாசனையாக இருக்கும். ஒரு பாதி தேங்காய் அளவை நம்ம இதை இப்படி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டால் நல்ல வாசனை கொடுக்கும்.
காலை டைம் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. உடனே செஞ்சிடலாம் இந்த பொரியலை. ஃப்ரெண்ட்ஸ், இது எப்பயும் தாளிக்கிற மாதிரி தான் தாளிச்சிக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா தாராளமாகவே போடுங்க. ஒரே ஒரு குண்டு மிளகா போட்டிருக்கேன், ஏன்னா நான் மோர் மிளகாவும் போடுறேன். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா மட்டுமே சேருங்க, பச்சை மிளகா வேண்டாம். ஏன்னா அது வந்து தெரியாமல் சாப்பிட்டா அதிக காரம் கிடச்சிரும் நம்மளுக்கு. கீரை தண்டை இது மாதிரி நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுக்குவோம். இதை தான் நம்ம இப்போ சமைக்க போகிறேன். இந்த பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதையும் வதக்கிறது கூட சேர்த்து நம்ம வதக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். நமக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம். இந்த தண்ணியில் தான் நமக்கு கீரை தண்டும் வேக போகுது. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். நம்ம தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்து கொதிக்க வைப்போம். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, நிறைய போட வேண்டாம், கரிச்சிடும். கொஞ்சம் உப்பு. இந்த அளவுக்கு நமக்கு கொதித்ததும் வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கி கொதித்ததும் நம்ம கீரை தண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். கீரை துவட்டல் நான் இப்படி தான் செஞ்சுருப்பேன். இதே மெத்தடில் நீங்கள் நிறைய விஷய காய்கறியோ மற்றதும் செய்யலாம். இதை போட்டு நம்ம பெரட்டி மூடி வச்சு நம்ம வதக்க போகிறோம். கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்தீங்களா, எட்டே முக்கால் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம்தான் மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சோம். இதில் இருக்கிற தண்ணி நமக்கு சுண்டும் அளவுக்கு வதக்கி வதக்கி எடுத்தாலே போதும். கீரைத்தண்டு பொரியல் சரியாக இருக்கும். அந்த வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு வச்சா போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் துருவல், அதை இதில் சேர்த்துக்கலாம். வதக்காமலும் சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னே நமக்கு அந்த கீரை தண்டு நீங்கள் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை எடுத்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்க்காம தேங்காய் சேர்க்காம சாப்பிடணுன்னு விருப்பப்படுறவங்களும் அப்படியே சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்து தான்.
இப்போ நம்ம மோர் மிளகா இருக்கு இல்லையா, மோர் மிளகாவை நம்ம இதில் நுணுக்கி போட்டுருவோம். இது ஒரு வாசனையாக கம கமன்னு இருக்கும். சேர்த்துட்றேன். முதல்ல சேர்த்தோம்னா அது கலரே மாறிடும். நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். மஞ்சளுடைய தன்மை போயிடும். அதனால் மஞ்சத்தூளை கடைசியாக மளிகை சாமான் எழுதும்போது நம்ம மஞ்சள் குங்குமம் அப்படின்னு முன்னாடி எழுதுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் சமையலில் இந்த இறக்க போகும்போது மஞ்சள் போட்டு இறக்குங்க. அதோடைய தன்மை உங்களுக்கு மஞ்சளுடைய மருத்துவ குணம் முழுமையாக கிடைக்கும் அர்த்தம். அதுக்காக ரொம்ப மஞ்சள் வாடை அடிக்கிற அளவுக்கு செய்ய தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். இது இந்த சூட்லேயே இது மஞ்சள் வந்து அதோடைய அந்த ரா ஸ்மெல்லு போயிடும், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை காலையிலேயும் சாப்பிட்லாம், மணி பதினோரு மணிக்கு சாப்பிடணும் போல் இருந்தாலும் சாப்பிட்லாம். நான் இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன்.